தாத்தா, இவங்க யாரு? தாத்தா, சுல்தான் வந்துட்டாரு.
வாவ், ராவணன், 100 தலை ராவணன். ஜெர்சில சொன்னா அப்போ நம்மள பொருத்தமா தான் இருக்கு. நானும் ராவணன் தான். என்ன எனக்கு ஒரே தலை, பிரச்சனை இல்லை. காசு கொடுத்தா 100 என்ன 1000 தலை கூட பின்னாடி வச்சுக்கலாம். So money matters. இந்த ஊரு உனக்கு என்ன தந்திருக்கும் அதை விட நான் அதிகமா தரேன். இனி நீயும் உன் அடியாளுங்களும் எனக்காக வேலை பாருங்க. இந்த மண்ணுல ஒரு புல்லு கூட முளைக்க கூடாது.
இவங்க அடியாளுங்க இல்லை, என் அண்ணனுங்க.
சரி, உனக்கு என்ன வேணும் நான் தரேன். இந்த மண்ணும் மழையும் எனக்கு வேணும். நீ எனக்காக வேலை பாரு.
மண்ணும் மலையும் தானே வேணும், தர சொல்றேன். 6 அடி போதுமா?
பலம் இருக்குன்னு எதிரிய வளர்த்துக்க கூடாது. இனி உன் அண்ணனுங்க தலைய அடிக்கடி எண்ணி பார்த்துக்க. அடுத்த முறை இப்படி அன்பாலாம் கைய வைக்க மாட்டேன்.
இங்க வந்து யார மிரட்டுற? கண்ணை மூடிக்க சுல்தான். உங்க தலையை வெட்டி தனியா நடக்க விடுறேன். சொல்லுங்க சுல்தான், அறுத்துறேன்.
இந்த ஊர் என் கோவத்தை தான் பார்த்துருக்கு, என் அண்ணனுங்க கோவத்தை பார்த்ததில்ல. பார்க்க வச்சிடாத. இது இவங்க நிலம், இவங்க மண். இவங்க கஷ்டத்தை கேள்விப்பட்டதுக்கு ஒருத்தனை சாவடி அடித்தேன். இப்போ நேர்லயே பார்த்துட்டேன். சாவடிச்சிருவேன். திரும்ப வந்துடாத, நான் இங்கே இருப்பேன்.
ரொம்ப பேசிட்டான் சார். 100 பேர் அவன் பின்னாடி நிற்கிற தைரியம். முதல்ல அவனுங்களை காலி பண்ணணும் சார்.
100 பேரு அவன் பின்னால நிக்கல, 100 பேருக்கு முன்னால அவன் நிக்கிறான். பாம்பை கொல்லணும்னா வாழை வெட்டக்கூடாது, தலைய வெட்டணும். அவன் தலைய வெட்டணும்.